அனைத்து நண்பர்களுக்கும் காலை வணக்கம். Dharmapuri பக்கத்துல இருக்கிற Karimangalam அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் நடக்கிறதா இந்த மாடுகள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் ஆடுகள் சந்தையும் இன்னொரு பக்கம் மாடுகள் சந்தையும் நடக்கும். இந்த Karimangalam அப்படின்ற ஒரு இடம் தர்மபுரியிலிருந்து கிருஷ்ணகிரி போற வழியில தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன வேலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தா எனக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
உங்க பேர் என்ன?
செந்தில்.
எந்த ஊருங்கண்ணா?
பையூர்.
ஏ கண்ணெல்லாம் நீங்க கொண்டு வந்தா?
ஆமாண்ணா.
எல்லாம் எச்சப்புங்களா எப்படின்னா?
ஆமா, ஹெச்எப் தானா?
எத்தனை நாள் கண்ணுங்களா இதெல்லாம்?
எதுண்ணா?
இதெல்லாம் எத்தனை நாள் கண்ணு?
இதெல்லாம் ஒரு 4 மாசம் கன்று இருக்குண்ணா. இது ஒரு இதா?
அதுனா? அது எவ்வளோ?
இது ஒரு 9 மாசம் கண்ணா இருக்கும்.
இதுனா?
இது ஒரு 6 மாசம் 5 மாசம்.
எல்லாம் கிடையாது கண்ணு.
ஆமா, கிடையாது.
ஆனா ரேட்லாம் விலைலாம் எவ்வளோ?
இது ஒன்றா ஒரு 15,000 மேல.
சரிங்கண்ணா. அதுண்ணா?
அது ஒரு 13,000 வரும். அது 27,000 வரும்.
ரேட்ல எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு ஏதாவது?
அனுசரிச்சு தரலாண்ணா.
சரி தரலாம். இங்கே ஒவ்வொரு வாரம் வருகிறீங்க, மற்ற சந்தைக்கு ஏதாவது போறீங்களா?
ஆமாம் ஆமாம், வார வாரம் வரும். கர்நாடகா சிந்தாமணிண்ணா.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட அப்படியே சொல்லுங்க.
சொல்லிட்டு போட்டுக்கு நோட் பண்ணிக்கண்ணா.
அப்படியே சொல்லுங்க.
9842669887.
ரேட்ல அனுசரிச்சு கொடுப்பீங்க.
கண்டிப்பா.
பெருமாள் சார் என் பேரு.
எதுனா
காவேரிப்பட்டினம் பக்கம் பையூர்.
இது எச்சப் பண்ணுங்க தானே?
நம்மள போக ஹெச்எப் சிவப்பு இருக்குது, சிவாஜி ஹெச்எப் இருக்குது.
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா எல்லாம்?
இதெல்லாம் ஒரு 6 மாசத்துல இருந்து 5 மாசம் 6 மாசம் கண்டுபிடி இருக்கு.
இதெல்லாம் எல்லாம் கிடையாது இருக்கணுங்களா எப்படின்னா?
எல்லாம் கிடையாது கண்ணு.
ரேட்ல விலைனா எவ்வளோ சொல்றீங்க?
விலை இந்த கண்டுபிட்டி எல்லாம் ஒரு 16 17,000 வரணும். 16 17 15 16 12 13 எல்லாமே
ஆனா ரேட்ல எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு
அனுசரிச்சு தருவேன். அதை எதுக்கு விலைக்கு தகுந்த மாதிரி
எல்லாம் கிடையாது இருக்கணும்.
எல்லாம் கிடைக்கும்.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
99 42 59 94 77.
இங்க வா வரீங்க.
வாரம் வாரம் வாரம்.
பேர் அபிஷேக்ண்ணா.
இதெல்லாம் எச்ச பண்ணுங்களா?
ஹெச்எப் குட்டி தானே.
எத்தனை நாள் கண்ணுங்களா அதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு 10 மாச குட்டிண்ணா.
10 மாசங்களா? பல்லு போடாது.
பல்லு போடல.
இது அதுனா
இதெல்லாம் ஒரு 6 மாசத்து குட்டிண்ணா. 5 மாசம் 6 மாசத்துக்கு குட்டி.
எல்லாம் கிடையாதுங்களா எப்படின்னா?
இதெல்லாம் கிடையாது கண்ணுங்க தான்.
எல்லாம் கிடையாது கண்ணுங்களா? எல்லாம் எச்சப்பு கிடையாது கண்ணு.
ஆமா,
ஆனா ரேட்டு விலையில எவ்வளவு சொல்றீங்க?
இது 22 ரூபா சொல்லுதுண்ணா.
இது 22ங்களா?
17,000க்கு கேக்குறாங்க.
17 கேக்குறாங்க.
இன்னொரு 1000 ரூபா சேர்த்து வந்தா கொடுத்துடலாம்.
எத்தனை நாள் அது? எத்தனை நாள் இது?
இதெல்லாம் ஒரு 6 மாசத்து குட்டி இருக்குண்ணா.
6 மாசம் குட்டி. இதுனா
இது ஒரு வருஷத்துக்கு குட்டியா இருக்குண்ணா.
ஒரு வருஷம். பல்லு போடலாமா?
போடல.
எவ்வளோ ரேட்? எவ்வளோ?
37,000 சொல்லுதுண்ணா.
37ங்களா?
30,000க்கு கேக்குறாங்க. மேல 1000 500 சேர்ந்து வந்தா கொடுத்துட்றது.
வேற கண்ணு வேணும். அதுனா அந்த மாதிரி எல்லாம் நம்ம இருக்கு.
இதெல்லாம் நம்மளுக்கு தானே. ஒரு 20 குட்டி இருக்குதுண்ணா.
ரேட்ல எப்படின்னா
ரேட்ல நம்ம கிட்ட 15,000த்துல இருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் இருக்குதுண்ணா.
ரேட்ல எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா அனுசரிச்சு?
இல்ல இல்ல இல்ல, அனுசரிச்சு கொடுக்கலாண்ணா.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வருவோம். வாரம் 30 கண்ணுக்குட்டி இருக்கும்.
உங்க நம்பர், ஃபோன் நம்பர்
9791375246.
என்ன மாடுங்கண்ணா? ஜெர்சிங்களா? ஜெர்சி மாடு எத்தனை பல்லுண்ணா?
ஐயா
எத்தனை பல் போட்ட மாடு இது?
ஐயா
கண்ணு என்ன கண்ணா? என்ன கண்ணு?
போட்டுக்கோங்க.
கிடாரி கண்ணுங்களா? எத்தனை நாள் ஆச்சு?
அது போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஒரு வாரம் ஆயிடுச்சா? பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
பால் ஒரு 10 லிட்டர் இருக்கு.
எவ்வளோண்ணா பால்?
10
10 லிட்டர் வருங்களா? அண்ணா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை எவ்வளோ சொல்றீங்க? எவ்வளோண்ணா?
40.
40 சொல்றீங்களா? கண்ணோட சேர்த்துங்களா? கண்ணு எப்போ போட்டதுன்னா?
தனியாக ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரம் ஆகுது. சரி ஓகேண்ணா, நன்றிண்ணா.
என் பேர் சாக்கப்பன், எலுமிச்சநல்லி, அனுமந்தபுரம் பக்கம்.
எந்த ஊருங்கண்ணா? நீங்க கொண்டு வந்து மாடுங்களா ரெண்டுமே?
ஆமா, ரெண்டு நான் கொண்டாந்து.
இல்லை இல்லை, ஜெர்சிங்களா?
இது ஜெர்சி, இது 4 பல்லு, அது 2 பல்லு.
அதுண்ணா இது கண்ணு என்ன கண்ணு?
இது கெடா குட்டி போட்டிருக்குது.
எது இது இது இந்த மாடு எத்தனை நாள் ஆச்சு?
இது இந்த மாடு 4 நாள் ஆகுது போட்டு.
கிடா கண்ணு.
கெடா கண்ணு, கெடா கண்ணு, காலக்கண்ணு, காலக்கண்ணு.
கிடா கண்ணுங்களா? கிடா கண்ணு. பால் எவ்வளோ அது பால்?
பால் 15 லிட்டர் இருக்கு, 15 லிட்டர் இருக்கு.
ஆனா முதல் இது எப்படின்னா ரெண்டாவது இருக்குங்களா?
ரெண்டாவது ஈத்து.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்லுவீங்களா?
இது 65,000 சொன்னேன்.
மாடு கண்ணுங்களா?
மாடும் குட்டி மாடு 65 சொன்னேன்.
சரி.
அவங்க 60 உள்ள கேக்குறாங்க.
ஆனா இதுங்கண்ணா இந்த மாடுங்கண்ணா?
இது 65 தான் சொன்னேன்.
இது
அது ஜெர்சி.
ஜெர்சியா? சென்னைங்களா?
ஆமா, சேனை.
எத்தனை நாள் கண்ணு எடுப்பா?
இது இன்னும் ஒரு மாசத்துல போட்டுரும்.
ஒரு மாசம்.
ஒரு மாசம் இருக்கு இதுக்கு.
முதல் இதுங்களா எப்படின்னா அதுக்கு ரெண்டாயிரம்.
இது மொத ஈத்து, இது ரெண்டாயிரத்து.
ஆனா இது எவ்வளோ பால் எதிர்பார்க்கலாம்?
இது ஒரு 12 லிட்டர் 13 லிட்டர் எதிர்பார்க்கலாம் இந்த கண்ணுக்கு.
இந்த கண்ணு. வேற மாடு வச்சிருக்கீங்களா வீட்டுல?
இருக்கு. நான் 3 மாடு இருக்கு.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
வார வாரம் வரும்.
ஆனா உங்க பேர் போன் நம்பர் ஏதாவது சொல்லுங்கண்ணா.
99 65 35 25 69. நாங்க எல்லா மாடும் வாங்கி தரோம்.
எல்லா வாரம் வாங்கி
நாங்களே வாங்கி தர்றதில்ல, நாங்க வாங்கி விற்கிறோம்.
விற்கிறீங்க.
எங்க வீட்டான இருக்கு,
ஓகே. ஆனா ரேட்லாம் தான் ஒரே ரேட்டுங்களா? அனுசரிச்சு
அனுசரிச்சு கொடுப்போம். வியாபாரம் அவங்க கேட்கறதுக்கு நாங்க கொடுக்கறதுக்கு ஒரு 2000 முன்ன பின்ன கொடுப்போம்.
எல்லாம் பால் மாடுங்க
பால் மாடு, சென மாடு ரெண்டும் கொடுப்போம்.
கண்ணு.
ரெண்டு மாடும் கொடுப்போம்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா. மாடு கண்ணு கொண்டு வந்தீங்களா? ஹெச்எஃப்.
ஆமாண்ணா, 2 பல்லாம்
எத்தனை பல்லு அது? ரெண்டு பல்லா? கண்ணு என்ன கண்ணா?
கிடாக்கணும்.
கிடா கண்ணுங்களா? காலை கண்ணு. எத்தனை நாள் ஆச்சு கண்ணு போட்டு?
2 மாசம் ஆகுண்ணா.
ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்? அது
ஒரு 5 வரலாம்.
ஆனா பால் எவ்வளோ? 15 ரூபா இருக்குமா? 15 லிட்டர் வரும். ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை
ரேட் 65 ரூபா.
65 சொல்றீங்க. சரி, ஓகேண்ணா, நன்றிண்ணா. ஹெச்எஃப்ங்களா இது? ஹெச்எஃப் மாடுங்களா? எத்தனை பல்லு இது? 6 பல்லுங்களா? ஹெச்எஃப் மாடு. கண்ணு என்ன கண்ணு?
என்ன சேங்கண்ணா?
கண்ணு காலை கண்ணுங்களா? காலை கண்ணுங்களா? நான் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? 14? ஆனா முதல் எப்படின்னா அதுக்கு
மூணாவது.
மூணாவது இதுங்களா? ஆனா ரேட் எவ்வளவு சொல்றீங்க? விலை 60 ரூபா சொல்றீங்க. ஆனா பேரு போன் நம்பர் சொல்லுங்க.
அண்ணா, என் பேர் எம் அசோக்ண்ணா. நம்பர் 9344467405ண்ணா.
வேற மாடு வச்சிருக்கீங்களா வீட்டுல? இல்ல இப்ப இந்த வாரம் கொண்டு வந்தீங்களா?
ஆ இருக்குண்ணா. வார வாரம் ஆமாண்ணா, இந்த வாரத்துக்கு 3 மாதம் எட்டு வந்தண்ணா.
வாரம் வாரம் வந்து
ஆமாண்ணா.
ரேட் எவ்வளோ சொல்றீங்க மாடு?
அண்ணா, இது 60,000 சொல்லுதுண்ணா.
இல்ல ஒரே ரேட்டா இல்ல எப்படி அனுசரிச்சு?
அண்ணா, அனுசரிச்சு ரேட் அனுசரிச்சு தரோண்ணா. மாட்டுக்காரர் 60,000 சொல்றாரு.
இல்ல வாரம் வாரம் வருவீங்க.
ஆமாண்ணா, வாரம் வாரம் வரண்ணா.
மாடு நீங்க கொண்டு வந்தீங்களா? இல்ல நாட்டு மாடுங்களா? அது கிராஸுங்களா?
பனிக்குளா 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 10 ரூபா, 20 ரூபாய், 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா.
காலை கண்ணு என்ன கண்ணா? முட்டை கண்ணு. கிடாரி கண்ணு.
பனிக்குளா 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா.
கிடாரி கண்ணு. எத்தனை நாள் ஆகுது?
இப்போ 2 மாதம் 3 மாதம் ஆகுது.
3 மாசங்களா?
Tea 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 tea
எத்தனை ஈத்துனா? எத்தனை ஈத்து?
tea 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 tea.
இது மூணாவது.
மூணாவது ஈத்து, 3 மாசம் ஆகுது. கிடாரி கண்ணு. ஆனா பால் எவ்வளவு ஆகுது பார்க்கலாம்?
தண்ணி bottle, water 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 water.
பால் 5 வருங்களா பால்? ஆனா ரேட் எவ்வளவு சொல்றீங்க விலை?
தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில் 10 ரூபாய், 20 ரூபாய்.
ரேட்டு சொல்லு. 45.
45ங்களா?
லோகநாதம்.
எந்த ஊருங்க?
பாப்பார்பட்டி.
இந்த மாதிரி நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணா.
என்ன மாடுண்ணா அது?
ஆல் பிளாக் டைப்ண்ணா.
எத்தனை பல்லுண்ணா அது?
4 பல்லு.
இப்போ செனைங்களா இப்போது?
செனை.
ஆனா எத்தனை ஈத்துண்ணா அதுக்கு?
ரெண்டாவது இது.
ஆனா பால் எவ்வளோ அது பால்? அது
பால் 25 லிட்டர் வரும்.
பால் எவ்வளோ?
25 லிட்டர் வரும்.
வேற ஏதாவது மாடு கொண்டு வந்தீங்களா இல்லை இந்த ஒரு மாடு தான் கொண்டு வந்தீங்களா?
இன்னொரு மாடு கொண்டாந்து கொடுத்துட்டுங்க.
கொடுத்துட்டீங்களா? என்ன மாடுங்கண்ணா அது?
அது ஹெச்எஃப்.
என்ன ரேட்டு விலை எவ்வளோண்ணா?
1.40.
என்ன சென மாடுங்களா இல்லை கண்ணு போட்டு சென மாடுங்களா?
சென மாடு.
ஆனா இது எவ்வளோ ரேட் சொல்றீங்க?
இது 1.10 சொல்றேன்.
ஆனா ரேட்லாம் இப்போ ஒரே விலைங்களா இல்லை அனுசரிச்சு தான் வருவீங்க?
அனுசரிச்சு தான் கொடுப்பேன்.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
வார வாரம் வரேங்க.
ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படியே சொல்லுங்க.
9943306200.
உங்க பேர் என்ன?
லோகநாதன்.
அண்ணா எத்தனை பல்லு அது? அண்ணா எத்தனை பல்லுனா? 6 பல்லுங்களா? இது கண்ணு என்ன கண்ணா?
சரிங்கண்ணா.
கிடாரி கண்ணுங்களா?
இல்ல இல்ல, கூலி
காலக்கண்ணு. எத்தனை நாள் ஆகுது? காலம்
5 நாள் ஆகுது.
15 நாள் ஆகுது கண்ணு போட்டு.
ஆமா, 14 லிட்டர் வருது.
ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்? அது 14 லிட்டருங்களா? ஆனா முதல் ஈத்துங்களா எப்படின்னா? ரெண்டாவது ஈத்து 14 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாம். ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? வேலை 75 சொல்றீங்க.
75 சொன்னான்.
ஒரே விலையா இல்லை அப்படியே அனுசரிச்சு ஏதாவது கொடுப்பீங்களா?
ஏதோ 150
முன்ன பின்ன கொடுப்பீங்க. கண்ணு என்ன கண்ணா? காலை கண்ணா கிடாரி கண்ணா?
வாழைக்கண்ணு தான்.
காலை கண்ணுங்களா? எத்தனை நாள் ஆகுது? காலை கண்ணு எத்தனை நாள் ஆகுது?
3 நாள் ஆகுது.
3 நாள் ஆகுது. இது எத்தனை பல்லுண்ணா மாடு?
மாடு 4 பல்லு.
4 பல். பால் எவ்வளோ ஆகுது பார்க்கலாம்?
பால் ஒரு 15 லிட்டர் வரும்.
15 லிட்டர் வருங்களா? சரிண்ணா, 10-12 லிட்டர் பால் வரும். ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்களா? 63 சொல்றீங்களா? அண்ணா ஹெச்எஃப்ங்களாண்ணா மாடு? இது ஹெச்எஃப் மாடா? ஹெச்எஃப் மாடு. எத்தனை கண்ணு அது?
பல்லு வைக்கல.
பல்லு வைக்கல, இளங்கண்ணு.
இளங்கண்ணுங்க.
எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்லு? 45 சொல்றாங்க.
45 சொல்றாங்க.
கிடாரி தானே?
இருக்காங்க.
கிடாரி. இது பல்லு வைக்கல.
பல்லு வைக்கலீங்க.
மாடு கண்ணு நீங்க வாங்குனீங்களா? நீங்க வாங்கிருக்கீங்களா? என்ன மாடுனா கிராஸுங்களா? ஜெர்சியா? ஜெர்சி கண்ணு என்ன கண்ணா? கிடாரி கண்ணு. எத்தனை? கிடாரி கண்ணு எத்தனை நாள் ஆகுது? 3 நாள் ஆச்சு கண்ணு போட்டு. ஆனா பால் எவ்வளோ ஆகுது பார்க்கலாம்? காலைல சாயங்காலம் 10 லிட்டர் இருக்கும். நீங்க வாங்கிருக்கீங்க. ஆனா எவ்வளோக்கு வாங்குனீங்க? 34 வாங்கிருக்கீங்களா? சரி, ஓகேண்ணா, நன்றி, thanks.
மேலும் வரும் நாட்கள்ல ஒரு வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தா அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.